Two fifty rupees per strip terbinafine வந்து டாக்டர் வந்து என் சன்னுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அது போய் மக்கள் மருந்தகம்ல வாங்கும்போது தேர்ட்டி செவன் ருபீஸ்க்கு கிடச்சிது.
இது பார்த்தீங்கன்னா சானிடரி நாப்கின்ஸ் ரெகுலர் சைஸ் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பத்து ரூபா தான். பத்து ரூபா தான். உள்ள பத்து பீஸ் இருக்கும்.
ஒரு இன்சுலின் நம்ம வெளியே வாங்குறதுக்கு போனால் ஒரு ஐநூறுரூவானாக்கா அதே இன்சுலின் பிபிபிஐயில் உங்களுக்கு நூறு நூற்றி முப்பது ரூபாயில் உங்களுக்கு கிடைக்குது.
இவ்வளவு கம்மியான விலையில மருந்துகள் எங்க கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Pradhan Mantri Bhartiya Janaushadhi Kendra, அதாவது பிரதம மந்திரியின் மக்கள் மருந்தகம் அப்படிங்கிற பேர்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் இயங்கிக்கிட்டு இருக்கிற மருந்து கடைகள்ல தான் இவ்வளவு குறைந்த விலையில மருந்துகள் மக்களுக்கு கிடைக்குது. விலை குறைவான தரமான இந்த மருந்துகளை மக்கள் பயன்படுத்துறது ஒரு புறம் இருந்தாலும் இந்த மருந்து கடையை தொழில் ரீதியாக எடுத்து பண்ணக்கூடிய வாய்ப்புகள் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் சில மானியங்களோட. இந்த கடையை நாம எப்படி நடத்துறது, என்ன மானியங்கள் நமக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, மறக்காம பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கிங்க.
கஸ்டமர்ஸ் ரேஞ்ச் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, சேலும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளஸ் வந்து நிறைய மெடிசன்ஸ் வந்து எங்கேயுமே கிடைக்காத மெடிசன்ஸ் எல்லாமே இங்கே நாங்கள் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம்.
தற்போது சராசரியாக எட்டு லட்சம் ரூபாய் வரை மருந்துகள் விற்கப்படுகின்றன.
மக்கள் மத்தியில இந்த மருந்தகம் நாளுக்கு நாள் பிரபலமாயிட்டே இருக்கிறதால நீங்க இந்த மருந்து கடையை எடுத்து நடத்தும் போது உங்க ஏரியாவை பொறுத்து ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது மூணு லட்சத்துல இருந்து ஒரு எட்டு முதல் பத்து லட்சம் வரை உங்களால டேர்ன் ஓவர் பண்ண முடியும். இந்த மக்கள் மருந்தகத்தை நீங்க எடுத்து நடத்தணும்னு நினைச்சீங்கன்னா இதுக்கு சில கண்டிஷன்ஸும் இருக்கு, அதே மாதிரி சில சலுகைகளும் இருக்கு. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். மக்கள் மருந்தகம் கடையை நீங்க ஓபன் பண்றதுக்கு குறைஞ்சது நூத்தி இருபது சதுரடி அளவு கொண்ட ஒரு கடை அமைப்பு இருந்தா போதும். அதாவது பத்துக்கு பன்னெண்டு அப்படிங்கிற அமைப்புல ஒரு கடையை நீங்க பார்க்கணும். இது ஃபர்ஸ்ட் ரெக்குயர்மெண்ட். நீங்க பார்க்கக்கூடிய கடையோட லொகேஷன் எப்படி இருக்கணும்னா, ஏற்கனவே இந்த மக்கள் மருந்தகம் அங்க இருந்ததுன்னா அதுல இருந்து குறைந்தபட்ச தூரமா ஒரு கிலோமீட்டர் தள்ளி தான் நீங்க உங்களோட கடையை நீங்க பார்க்கணும். இது சில இடத்துக்கு மாறுபடும். அதாவது நீங்க பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோ அல்லது ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலோ நூறுக்கும் அதிகமான பேஷண்ட்ஸுகள் அங்க தங்குற அளவுக்கு பெட் வசதி கொண்ட ஹாஸ்பிட்டல் இருந்ததுன்னா இந்த ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறத நீங்க பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. நீங்க ஹாஸ்பிட்டல் நியர்பை ஐநூறு மீட்டர்லயே நீங்க கடையை ஓபன் பண்ணிக்கலாம். இந்த கடைக்காக நீங்க அப்ளை பண்ணும்போது நீங்க ஐயாயிரம் ரூபாய் நான் ரீஃபண்டபிள் டெபாசிட்டா நீங்க கட்ட வேண்டி வரும். அதுலேயும் சில சலுகைகள் இருக்கு. பெண் தொழில் முனைவோரா இருந்தீங்கன்னா அல்லது எஸ்சி எஸ்டி வகுப்பை சார்ந்தவரா இருந்தீங்கன்னா அல்லது நீங்க எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தீங்கன்னா இந்த ஐயாயிரம் ரூபாய் நீங்க கட்ட வேண்டிய அவசியம் கிடையாது. மூணாவது ரெக்குயர்மெண்ட், நீங்க மக்கள் மருந்தகம் கடையை ஓபன் பண்றதுக்கு நீங்க பி ஃபார்ம் அல்லது டி ஃபார்ம்ங்கிற படிப்பை நீங்க கண்டிப்பா படிச்சிருக்கணும். ஒருவேளை நீங்க அந்த படிப்பை படிக்கலைன்னா அந்த படிப்பை படிச்ச நபர்களை நீங்க வேலைக்கு எடுக்கணும். அவங்க மூலியமா தான் நீங்க இந்த கடை திறக்கிறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்க ஃபில் பண்ண முடியும். மார்ஜின் எவ்வளவு இருக்குன்னு பாத்தீங்கன்னா எம்ஆர்பி, அதாவது மருந்தோட எம்ஆர்பில இருந்து உங்களுக்கு இருபது சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். இதுல சில சலுகைகளும் இருக்கு. இப்போ நீங்க பெண் தொழில் முனைவோரா இருந்தீங்கன்னா அல்லது எஸ்சி எஸ்டி வகுப்பை சேர்ந்தவரா இருந்தீங்கன்னா அல்லது எக்ஸ் சர்வீஸ் மேனா இருந்தீங்கன்னா நீங்க கடை ஓபன் பண்றதுக்காக ரெண்டு லட்சம் ரூபா வரைக்கும் மானியம் கொடுக்குறாங்க. அந்த ரெண்டு லட்சம் ரூபா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்றரை லட்சம் ரூபா நீங்க கடை செட் பண்றதுக்காக அந்த ஃபர்னிச்சர் ஒர்க் எல்லாம் செய்வீங்க இல்லையா, அதுக்காக மானியமா உங்களுக்கு கிடைக்கும். ஐம்பதாயிரம் ரூபா வந்து நீங்க கடை ஓபன் பண்றதுக்கான சிஸ்டம் அண்ட் பிரிண்டர், ஸ்கேனர் செலவு பண்றீங்க இல்லைங்களா, அந்த எலக்ட்ரானிக் கேட்கெட்ஸுக்கு மானியமா உங்களுக்கு கொடுக்குறாங்க.
இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாடு முழுவதும் எண்பது மக்கள் மருந்தகங்கள் மட்டுமே இருந்தன. தற்போது ஒன்பதாயிரத்து எண்பத்தி இரண்டு மக்கள் மருந்தகங்கள் இருக்கின்றன.
makkal marunthagam கடையை நீங்க ஓபன் பண்றதுக்கான அப்ளிகேஷனை நீங்க ஆன்லைன் முறையிலேயே அப்ளை பண்ணலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தேவையான டாக்குமெண்ட்ஸை நீங்க ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற லிங்க் மூலியமா போயிட்டு நீங்க ரெஜிஸ்டர் பண்ணலாம். ரெஜிஸ்டர் பண்ற ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளா இருக்கும். அரசாங்க சப்போர்ட்டோட மானியத்துடன் ஒரு குறைந்த முதலீட்டுல ஒரு நல்ல தொழிலை நீங்க தொடங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிச்சயமா இந்த makkal marunthagam ஒரு நல்ல சாய்ஸா இருக்கும். உங்களுடைய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் யாராச்சும் தொழில் தொடங்க பார்த்துட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ கொஞ்சம் ஃபார்வர்ட் பண்ணுங்க. யாராச்சும் ஒருத்தர் தொழில் தொடங்குறதுக்கு நீங்க உதவி பண்ண மாதிரி இருக்கும். அண்ட் இந்த வீடியோ பத்தி ஏதாச்சும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.